வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த கேது தசை மற்றும் அதனுடைய புத்தி பலன்கள். இப்போ கே ஒரு தசை நடந்ததுன்னா தசாநாதன் கேதுவாக இருந்தால் அதுக்கு உள்ளே வந்து செகண்ட் லெவல், அதாவது புத்தி அப்படிம்பாங்க. இதே வந்து ஆங்கிலத்தில் இல்லை சமஸ்கிருதம் ஹிந்தியிலலாம் வந்து அந்தர் தசா அப்படிம்பாங்க. தசா அந்தர் தசா அப்படிம்பாங்க. அதைத்தான் நாம் வந்து என்ன அதே ஜோ சில ஜோதிட புத்தகத்தில் புக்தின்னு போட்டிருப்பாங்க, புத்தின்னு போடுவாங்க. நம்ம இதில் புத்தினும் வரும், புக்தின்னு வரும். அதனால் எதுவுமே கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, எல்லாம் ஒரே மீனிங் தான். அதே மாதிரி தசை, தசா, தசை, ஸ்ரீலங்கன்ஸில் பு புஸ்தகம் ஜோதிட நூலில் தசைன்னு இருக்கும், திசை பலன் அப்படி தான் எழுதியிருப்பாங்க. அதையே வந்து இது எல்லாமே திசா திசா புத்திம்பாங்க. ஒவ்வொரு ஜோதிடம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே மீனிங் தான், நாம் குழப்பக்கூடாது. எப்படி வந்து ஒரு ராசியை ராசின்னு சொல்லுவாங்க, நாம் சந்திரன் இருக்கிறது தான் இவங்க ராசி என்னன்னு கேட்டு பழகிட்டோம். இது பன்னிரெண்டு ராசிகளும் இந்த ஒவ்வொரு வீடு பன்னிரெண்டு பாவங்கள், வீடு, ராசி, ஸ்தானம், இடம் எல்லாம் ஒரே மீனிங் தான். அதனால் அது கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஜோதிடம் புதிதாக கற்றுக்கொள்பவர்கள் முதல்ல நம்ம வீடியோஸை பாருங்கள். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். பேசிக் வீடியோலேருந்து ஃபுல்லாக எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனல் லிங்க் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் அங்கே ஃபஸ்ட்லேயே அந்த லிங்க் இருக்கும், சேனலோடைய லிங்க்கு பார்த்துக்குங்க. ஸோ இப்போ இந்த கேது தசா தசையில் ஒன்பது புத்திகள் நடக்கும். மொத்த கேது தசை எவ்வளோ வருடங்கள் அப்படின்னா ஏழு வருடங்கள். செவ்வாய் தசையும் அதே மாதிரி தான் ஏழு வருடங்கள் நடக்கும். அதனால தான் குஜவத் கேது, குஜனை போல் கேது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சனிவத் ராகு. ஆனால் அங்கே வந்து ஒரு வருஷம் கூடி வரும். சனி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது வருடம், ராகு வந்து பதினெட்டு வருட காலம். எப்படி இருந்தாலும் ஒரு வருஷம் அதிகமாக இருக்குது. இது சூரியன்லேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறனாலையும் கூட நம்ம கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கேது தசை ஒரு மனிதனுக்கு இருபத்தி ஐந்து வயது முதல் அறுபது வயதுக்குள் வந்ததுன்னா, இந்த இடைப்பட்ட நல்ல உடம்பில் தெம்பிருக்கு காலக்கூடிய வாலிப வயது காலத்தில் நடந்தால் நிறைய துன்பங்கள் வரும். கேது தசை அப்படின்னாவே நீங்கள் வம்பு வழக்கு வியாஜியம், தடை தாமதங்கள், நெகட்டிவ். இந்த மீ இந்த இது டக்குன்னு ஞாபகத்துக்கு உங்களுக்கு வரணும். ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களும் இது தெரிஞ்சு வச்சுக்கலாம். வம்பு வழக்கு வியாஜியம், தேவையில்லாத வீண் வழக்கு, வீண் சண்டைக்கு போகிறது, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வர்றது, எதிரி தொல்லை, தேவையில்லாத மக்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து அப்படியே வந்து ஏதாவது ஒரு ரகளையை பண்ணுறது, அதெல்லாமே வம்பு வழக்கு வியாஜியம், தடை தாமதம். ஸோ இது வந்து எப்போ வரும், இது எல்லா ஜாதகத்துக்குமே இது பொருந்துமா அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா ஜாதகத்துக்குமே என்னுடைய அனுபவ ரீதியாக, புஸ்தகத்தில் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அனுபவம் வேறு, புஸ்தகத்தில் இருக்கும் பலன்கள் வேறு. அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா கேது வந்து மேக்ஸிமம் ஒருவருக்கு இந்த வயது காலங்களில், இப்போ இருபத்தைந்து வயதில் ஒருவர் வேலைக்கு தேடிட்டு இருப்பார். இருபத்தி நாலு வயசு வரைக்கும் கூட இன்றைக்கி பிஜி யூஜி அது படிக்கிறதுக்கு இருபத்தைந்து வயது ஆகிடுது. கரெக்டாக வேலை கிடைக்கும் தருவாயில் ஒருவருக்கு கேது தசை ஆரம்பித்தால் இந்த வாலிபருக்கு இல்லை வந்து பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு ஏழு வருடம் அப்படியே முடக்கும். இந்த ஏழு வருடம் முடக்கு, ஹால்ட்டு. அப்படியே சில ஜாதகங்கள் பரவாயில்லையாக இருக்கும், சிலது அந்த மாதிரி கான்ஃபிகரேஷன் இருக்குது. அது என்னங்கிறது நான் சொல்கிறேன், எப்படி கிரகங்கள் நிலைகள் இருந்தால். ஸோ இதுதான் பொதுவான பலன். இதுதான் கேதுனா முடக்கு. அதுவும் மெயினாக வந்து இந்த நாற்பது வயதுக்கு மேல் நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்ல ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. நாற்பதுலேருந்து அறுபது வயசுக்குள் கேது தசையாக இருந்தாலும் சரி ராகு தசையாக இருந்தாலும் சரி சில எஃபெக்ட்ஸாக காமிக்கும். முடக்கிடும், பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், ஃபுல்லாக டவுன் ஆகிடும், டோட்டலாக வாஷ் அவுட் ஆகிடுவாங்க, பாப்பர் ஆகிடுவாங்க, இல்லை ஐபி கொடுத்துருவாங்க, இன்சால்வன்சி பெட்டிஷனுங்கிறாங்க இல்லைங்களா. இந்த கம்பெனிஸ்லாம் இருக்குங்களா, நிறைய நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் கடன் தொல்லையில் அப்படியே வந்து என்ன ஆச்சுன்னே தெரியாது, நல்லா போயிட்டுருக்கும், ஆரம்பித்தோடனே அதை வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். இதுதான் வந்து இது நெகட்டிவ் தான். இது வந்து பாசிட்டிவ் பலன்கிறத விட நெகட்டிவ் தான். பாசிட்டிவ் பலன் எப்போ நடக்கும் அப்படின்னு என்றால், பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் லக்னம், ஏதோ ஒரு லக்னம், ஓகே, நாம் வந்து இன்றைக்கி துலா லக்னத்தை எடுத்துக்கொள்வோம், சுக்கிரனுடைய லக்னம். இப்போது ஒரு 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 ஜாதகர் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், இதை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், லக்னத்திலிருந்து மூன்று பதினொன்றில் இல்லை ஆறாம் இடத்தில் கிரகங்கள் இருப்பின், வேறு ஏதாவது கிரகங்கள், இந்த மீதி இருக்கிற கிரகங்கள் எட்டு கிரகங்கள், கேது இல்லை கேதுவே இருந்தாலும் சரி, அந்த புத்தி காலங்களில் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படாது, அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த பாவ கிரகங்களான இந்த ஆறாம் இடத்தில் வந்து இந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இந்த ஆறாம் இடம் செல்லுபடியாகும். அதாவது செவ்வாய் அல்லது கேது அல்லது ராகு. இப்போ ஆறாம் இடத்தில் இப்படி இருக்குது. கேது தசையில் செவ்வாய் புத்தி, கேது தசையில் கேது புத்தி, கேது தசையில் ராகு புத்தி வந்ததுன்னா ஓரளவு தப்பிக்கும். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இந்த மூன்று பதினொன்றாம் பாவத்தில் இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றாம் பாவத்தில் இருக்குன்னு வைங்க, லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தில். இப்போ கேது தசை சூரிய புத்தி, கேது தசை புதன் புத்தி, கேது தசை சுக்கிர புத்தி ஓரளவுக்கு வந்து நன்மை பலன்கள் விளையும். அதே வந்து பதினொன்றாம் பாவத்தில், இப்போ பதினொன்றாம் பாவத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்திரனோ இந்த மாதிரி கிரகங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல பலன்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பாசிட்டிவ் எஃபெக்ட் எல்லா கிரகங்களும் நல்லா தெரிஞ்சுங்க, எல்லா கிரகங்களும் ஒரு பாசிட்டிவ் சைடு, ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி தான்.
அதனால தான் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, பெனிஃபிக் அண்ட் மேலஃபிக்னு ஆங்கிலத்தில் போட்டிருப்பாங்க. ஆங்கில ஜோதிட புத்தகங்கள் படிச்சிங்கன்னா தெரியும் பெனிஃபிக் அண்ட் மேலஃபிக். இப்போ benefic Guru or malefic Guru, benefic Mars செவ்வாய் ஆர் மேலஃபிக் மார்ஸ், கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாயா இல்லை நல்லது செய்யக்கூடிய இருக்கக்கூடிய செவ்வாயா, இது இரண்டு பக்கங்கள் எல்லாத்துக்கும் உண்டு. இந்த மேலஃபிக்காக இருந்ததுன்னா ரொம்ப தீமை பலன்கள் வரும். அதுவும் இந்த கேது இயற்கையாகவே நேச்சுரல் மேலஃபிக் பிளானட். அப்போ அவர் கெடுதல் பலன்களை தான் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இது ஒரு அமைப்பு. இந்த மூன்று பதினொன்றாம் பாவத்தில் கிரகங்கள் இருந்தால் இது ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு இங்கே பதினொன்றில் குரு இருக்குன்னு வைங்க, இப்போ நல்ல எஃபெக்டாக தான் இருக்கும். கு கேது திசை குரு புத்தி நல்ல பலன்களை தருவார். இந்த இந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுத்துக்கணும். இது லக்கணத்துக்கு மூணு ஆறு பதினொன்றில், அதுவும் ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது. இந்த குரு சந்திரன் சூரியன் புதன் சுக்கிரன், இந்த செவ்வாய் கேது ராகு மட்டும் ஆறாம் பாவத்தில் இல்லை இந்த மூன்று பதினொன்றில் இருந்தாலும் ஓகே தான், அது நல்ல பலன்களை தரும்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஸோ இது ஜோதிட நூல்களின் கருத்து. என்னுடைய கருத்து வந்து என்னென்னா, எப்படி இருந்தாலும் அது முடக்கும். என்ன தான் ட்ரை பண்ணாலும் சில கெடுதல் பலன்களை தரும். எப்போ தராது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கோம். கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சாத்தி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலோ அல்லது குரு மற்றும் புதனுடைய நட்சத்திரத்தில் சாத்விக கிரக நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் இருந்தால் ஓரளவுக்கு கெடுதல் பலன் குறையும். இது நம்ம அனுபவ ரீதியாக, இது ஆர்ஜி ராவுடைய மெத்தடு. இந்த நட்சத்திர அஸ்ட்ராலஜி, நட்சத்திர ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி படி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம், பூ பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் நான்காம் காலில் நின்றுதுன்னா அது சுக்கிரதசை மாதிரி தான் இருக்கும். நல்ல பலன். ப்ரொவைடட் சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் ஜாதகத்தில், ஆட்சி உச்சமோ இல்லை ந நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி இந்த கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்த கேது எந்த ப கெடுதல் பலனும் செய்ய மாட்டார். அதுதான் வந்து பலன். இப்போ சனி பகவானுக்கு மட்டும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலும் கேது தசை சனி புத்தி கெடுதல் பலன் தான் தரும். அப்போ சனி பகவான் எங்கே இருக்கலாம்? வேறு இடங்களில் இருக்கலாம். சனி மட்டும்தான் இந்த மூணு ஆறு பதினொன்றுல எக்ஸப்ஷன். சனிக்கு இது பொருந்தாது. மூன்று ஆறு பதினொன்றில் சனி இருந்தால் நல்லது. சனி ராகு கேது. பட் ஆனால் மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தாலும் கேது தசை சனி புத்தி கெடுதல் பலன்களை செய்யும். இப்படி இருந்தால் ஜோதிட நூல்கள் அதோடைய பலன்களை சொல்லுது. அது மாதிரி தான் நடக்கும் மேக்சிமம். இதே வந்து இப்போ நாம் இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்திங்கன்னா ராகு தசை, ராகுவுடன் சேர்க்கை பெற்ற கிரகங்கள், அதை கேதுவுடன் சேர்க்கை பெற்ற மற்ற ஏழு கிரகங்கள், அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ராகு தசையில் எந்த புத்தியிலேருந்து நல்லாயிருக்கும் அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் போர்வையாக பாருங்கள். சில ஆராய்ச்சியாளர்கள் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். ஜோதிடம் நல்லா டீப்பாக ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு. இப்போ நாம் இந்த கேது திசை கேது புத்தி இது தோராயமாக ஐந்து மாதங்கள் இந்த கேது புத்தி நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த உறவினர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, மக்கள், உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகளே அவர் அவர்களே வெறுப்பு உணர்வு காமிப்பார்கள் இந்த ஜாதகரின் மீது அப்படின்னு தான் பலன். ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே வந்து உங்கள் மீது வெறுப்பை கக்குவார்கள். அந்த மாதிரியான அமைப்பு, வம்பு வழக்கு, ச சண்டைகள் இதெல்லாமே வந்து நேரும். இதுதான் இதோடைய பலன். அப்படியே முடக்கும். எல்லாருமே வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் எல்லாருமே அகெயின்ஸ்டாக இருக்கிறாங்க எனக்கு. அந்த அகெயின்ஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லைங்களா, சொந்த அப்பா அம்மாவே கொஞ்சம் அகெயின்ஸ்டாக இருக்கிறாங்க, சரியாக வந்து நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கருத்துக்கு மாற்று கருத்து மாற்று கருத்து சொல்கிறாங்க அப்படின்னாவே இந்த கேது திசை கேது புத்தி ஆரம்ப காலத்தில் இந்த ஐந்து மாதங்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இல்லை வேலை வேலை செய்யும் இடத்திலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, கொஞ்சம் அங்கெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் எந்த தசையாக இருந்தாலும் கேது புத்தியோ ராகு புத்தியோ வந்ததுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன்னாவே மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன்னாவே மனைவியுடன் கருத்து வேறுபாடு. சில ஜாதகங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கேது திசை சுக்கிர புத்தியில் திருமணம் ஆகும். அதாவது கேது தசையிலையுமே வந்து திருமண அமைப்பெல்லாம் வரும். சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆட்சி உச்சம், சுக்கிரன் மூன்றாம் பாவம் அல்லது பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால், உதாரணத்துக்கு இந்த துலா லக்னம்னு வைங்க, லக்னத்திலே சுக்கிரன் இல்லை ரிஷபத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில், அல்லது இங்கே உச்சமாயிருக்கு சுக்கிரன் அப்படின்னா நல்ல பலன்களை தரும். இதுதான் வந்து அமைப்பு. ஒன்பதாம் பாவத்தில் திரிகோண கேந்திர நல்ல ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த திருமண அமைப்பெல்லாம் தரும். ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் திருமண அமைப்பை தரும். ஏழாம் பாவத்தில் இருந்தாலும் திருமண அமைப்பை தரும். அதாவது அதுதான் பலன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் ஏற்படும். ஸோ இதுதான் அதோடைய பலன். ஆனால் கடைசி காலகட்டத்தில் இந்த சுக்கிர புத்தி முடியும் தருவாயில் சில கெடுதலை செய்யும். இப்போ வந்து தோராயமாக ஒரு வருடம் இரண்டு மாத காலம் இந்த ஒரு one year and two months இது நடக்கும். இந்த கடைசி முடியும் போது அந்த ரெண்டு மாதம் ஏதாவது கெடுதல் செய்து விட்டு போகும். அதாவது மனைவியுடன் கருத்து வேறுபாடுகளை செய்துவிட்டு போகும். இதுதான் வந்து இதோடைய அமைப்பு. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா இந்த சுக்கிர புத்தி மட்டும் இந்த ஒரு வருட காலம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஒரு கெடுதல் காலம் அப்படின்னு வந்ததுன்னா இறங்கு முகமாகவே இருக்காது, ஏறுமுகம் கண்டிப்பாக வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அதனால தான் கிரக நிலைகளே பாருங்கள், கேதுவுக்கு அப்புறம் எப்போவுமே வந்து சுக்கிரன் வரும். கேது தசைக்கு அப்புறம் சு சுக்கிர தசை.
கேது திசை ஏழு வருடம் கஷ்ட காலம்னா சுக்கிர திசை இருபது வருட காலம் நல்லாயிருக்கும். கேது புத்தி வந்து கஷ்டத்தை கொடுத்துன்னா சுக்கிர புத்தியில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் போய் கேது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்காரக்கூடாது. அப்படி உட்காந்துட்டா அதுவுமே வந்து இந்த பலன் கிடைக்காம போயிடும். அதுதான் வந்து அர்த்தம். இதே வந்து ராகுவும் அதே மாதிரி தான். ராகு தசை நடக்குதுன்னா தொடர்ச்சியாக அடுத்துக்கு அடுத்து குரு தசை பதினாறு வருட காலம் நடக்கும். அதுதான் இந்த குருமார்கள் சுக்கராச்சாரியாரும் குரு பிருகஸ்பதியும் காப்பாற்றுவார்கள். அதுதான் வந்து தாத்பரியம். இது இதுதான் அமைப்பு. இந்த சுக்கிரன் வந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன்னா சூரியனை மூன்று பதினொன்றில் இருந்தால் ஒன்றும் செய்யாது, பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் தான். பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ்னால் கவர்மெண்ட்டு சகாயம், அரசு காரியங்களில் வெற்றி, இதெல்லாம் தான் பலன். இதே வந்து கொஞ்சம் கெடுதல் வேறு ஸ்தானத்தில் சூரியன் கெட்டிருந்தாலோ நீச்சமாயிருந்தாலோ இது வந்து உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். மனக்கோளாறுகள் வரலாம், தலையில் ஏதாவது பிரச்சனை வரலாம், ஏதாவது தலைவலி அந்த மாதிரியான விஷயங்கள், உடல் உஷ்ணமாகிறது, காய்ச்சல் வர்றது, இது மாதிரியான பலன்கள். மெயினாக வந்து கா காய்ச்சல் ஏதோ ஒரு உடலை வந்து கெடுக்கும். அதாவது illness, some kind of illness related to head and brain. இந்த பிரெயின் டியூமரு, இந்த கொடிய நோய்கள்லாம் வரும், பிரெயின் கேன்சரு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து டியூமர்ஸ்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதோடைய பலன். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாத காலம்தான் நடக்கும். நாலு மாதம் ஆறு நாள் இந்த கேது தசையில் சூரிய புத்தி நடக்கும். இதுதான் வந்து அதே தந்தைக்கு வந்து கண்டம் ஏற்படலாம். அந்த காலகட்டத்தில் தந்தைக்கு கர்மம். இது எப்படி பார்க்கணும்? இது இந்த கான்ஃபிகரேஷன் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தசாநாதன் இந்த கேதுவிற்கு, கேது ஒரு இடத்துல இருக்காருன்னு வைங்க. உதாரணத்துக்கு கேது இந்த இடத்துல கேது இருக்குது, ஒரு ஒரு ஜாதகத்தில் மேஷத்தில் கேது இருக்குது அப்படின்னா இந்த கேது இருக்கும் இடத்திலிருந்து ஆறு எட்டு பனிரெண்டில் இந்த கிரகங்கள் புத்தி கிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்போ கேது இருக்கும் இடத்திலிருந்து ராகு கேது விட்டுருங்க, அது ரெண்டும் ஆப்போசிட்டில் தான் இருக்கும். கேது இங்கே இருக்குன்னா ராகு ஏழில் தான் இருக்கும் எப்பவுமே. மற்ற ஏழு கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. கேதுலேருந்து எண்ணி வர, உதாரணத்துக்கு கேதுலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்கே ஆறாம் பாவத்திலோ இல்லை கேதுலேருந்து ஏழு எட்டாம் பாவத்திலோ இல்லை கேதுலேருந்து பனிரெண்டாம் பாவத்திலோ இந்த கிரகங்கள்லாம் இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு கேதுலேருந்து எண்ணி வர சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இங்கே ஆறாம் பாவத்தில் அல்லது எட்டாம் பாவத்தில் அது பனிரெண்டாம் பாவத்தில் கேதுலேருந்து இருக்குது அப்படின்னா தந்தைக்கு கண்டம். அதே சந்திரன் இருந்தாலும் அதே தான் தாய்க்கு. ஏன்னா இது தந்தைக்கு காரகன் சூரியன், தாய்க்கு காரகன் சந்திரன். தாய்க்கு வந்து ஒரு கண்டம் மாதிரி. இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், மருத்துவ செலவுகள் வரலாம், ஏதாவது சுகம் உடல் சரியில்லாமல் போகும். மூன்று பதினொன்றில் சந்திரன் இருந்தால் நல்ல பலன்கள் தான். மூன்று பதினொன்றில் இருந்தால் இந்த நகை ஆபரணங்கள், ஸ்வர்ண ஆபரண சேர்க்கை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது ஜுவல்ஸ் வாங்குவது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் நடக்கும். இதே வந்து மெயினாக வந்து சந்திரன் வந்து பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம் காட்டி கேது தசை ஒரு ஆண் ஜாதகத்தில் கேது தசை சந்திர புத்தி நடக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து பெண்களிடம் கண் கண்ணியமாக நடந்து கொள்ளவும், அவர்களிடம் தேவையில்லாமல் பேச்சு வச்சுக்கக்கூடாது. அப்போ உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், பெண்கள் மூலம் வம்பு வழக்கு சண்டை அதெல்லாம் வந்து நேரக்கூடிய அமைப்பு. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த காலகட்டத்தில். அதே வந்து அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் எப்பவுமே ராகு செவ்வாய் கேது செவ்வாய் கொஞ்சம் வந்து கெடுதல் பலன்களை அதிகமாக தரும். அதாவது ஒரு கூட்டமாக சேர்ந்து சண்டை போடுவது, ஒரு கேங்காக அப்படியே சண்டை போடுவது, க்ரௌட் ஃபைட் அப்படிங்கிறாங்க. வீட்டு சண்டையை தெருவுக்கு எடுத்து செல்வது, இந்த மாதிரி ஆன விஷயங்கள். இல்லை நிறையா தடை தாமதங்கள், சிக்கல்கள். இப்போ கேது தசை ஒருவருக்கு ஆரம்பித்து ஒரு அளவுக்கு ப்ராப்ளம் ஏதாவது இங்கே ஆரம்பிச்சதுன்னா, கேது புத்தியில் ஆரம்பிச்சதுன்னா அது இங்கே வர வர இந்த செவ்வாயில் வந்து ரொம்ப அக்ரிவேட் ஆகி பெருசாகும். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த சுக்கிர புத்தி நடக்கும்போது இதில் ஒரு ஒரு லக் இருக்குது, ஒரு விண்டோ பீரியட். இதுலேயே நீங்கள் எல்லாமே சமரசம் பேசி முடித்து கொள்ள வேண்டும். கேது தசை கேது புத்தியில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு லாஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா முன்னாடியே பிஸ்னஸ் செஞ்சிட்ருப்பீங்க, அது வந்து லாஸ் ஆகிற மாதிரி தெரியுது, புதன் தசையிலேயே வந்து பிஸ்னஸ் செஞ்சிட்ருப்பீங்க. கேது புத்தி கேது தசை ஒரு ஏழு வருட காலம் அது ஏதாவது லாஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா முடிந்த அளவுக்கு இந்த சுக்கிர புத்தியில் அது சரி செய்து விடணும். மேற்கொண்டு கடன் அது இதுன்னு வாங்கினீங்கன்னா இங்கே செவ்வாய் வரும்போது தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படும். அதாவது என்ன ஆகும்னா பேர் கெடும், பெயர் கெட்டு போகும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு தான் வந்து அவமரியாதைகள் நிறைய ஏற்படக்கூடிய அமைப்பு. விரோதம், தேவையில்லாத விரோதம். அதாவது நல்லா பழகிட்டு இருந்த ஃப்ரெண்டோ இல்லை வந்து நெய்பர்ஸோ எல்லாருமே வந்து விரோதம் எண்ணத்துடன் உங்களை பார்ப்பார்கள். இதுதான் எதிலும் தடை. அதே வந்து பெண்களாலும் கொஞ்சம் பிரச்சனை வரும். செவ்வாய்னாவே நெருப்பு கிரகம், அது நெருப்பினால் பயம் அப்படின்னா வந்து ஏதாவது நெ நெருப்பினால் ஆபத்துகள் நேர் ஏற்படலாம். அந்த டைமில் வந்து நெருப்புகளை ஆப்ரேட் பண்ணும்போது இந்த வெல்டிங் துறையில் இருக்கிறவங்க, இந்த கேஸு குக்கிங் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க அதுலெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதான் வந்து இந்த செவ்வாய். அதே வந்து செவ்வாய் வந்து மூன்று லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்று மற்றும் திரிகோண பாவங்களான ஐந்து ஒம்போதா பாவங்களில் இருந்தால் கொஞ்சம் நல்ல பலன், பாசிட்டிவ் எஃபெக்ட்டும் உண்டு. இந்த கெடுதல் பலன் வராது. அதுதான் இதோடைய அமைப்பு. அதை கேதுவிலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தாலும் இந்த கெடுதல் பலன்கள் வரும். இப்போ கேதுவில் ராகு, இப்போ இந்த செவ்வாய் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் தான், இந்த கேது மாதிரி தான். இந்த ஃபைவ் மந்த்ஸில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். தலைக்குனிவு ஏற்படும், அவமரியாதைகள், இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் பண்ணி விடுவார். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அடிதடி, தகராறு. இதே ராகு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வருட காலம், இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து கஷ்டமான பீரியட். ஒரு வருட காலம் இந்த ராகு கேது திசையில் ராகு புத்தி, இது ஒருத்தர் வந்து இதை கடக்கிறது தான் பெரிய விஷயம். அதாவது ராகு திசையில் கேது புத்தி ஒரு வருட காலம், கேது திசையில் ராகு புத்தி ஒரு வருட காலம். இதுதான் வந்து ரொம்ப இருக்கிறதுலே வந்து அதாவது மருத்துவ செலவுகள், ஏதாவது வந்து உடலில் வந்து நோய், கடும் நோய், கொடிய நோய் திடீர்னு தாக்குதல், இல்லை ஏற்கனவே இருந்ததுன்னா அது அதிகமாகுது. அதே வந்து புகழ் மங்குதல், நல்லா வந்து அரசு அதிகாரத்தில் இருப்பாங்க, நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு தப்பு முதல்ல செஞ்சுருப்பாங்க, அதை எடுத்து நோண்டி அதை பெருசு பண்ணி விட்டு புகழ் மங்குதல், ராஜ தண்டனைகள், புகழ் மங்குதல். அதே வந்து வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மருத்துவ செலவு, இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும். இந்த ஃபுட் பாய்சன் ஏற்படுவது, உடலில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இரத்தத்திலோ ஏதோ ஒரு கெ கெ கெட்ட கொழுப்பு சேர்வது, அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ராகு புத்தியில் வரும். இதுதான் வந்து இது இதுக்கு வந்து பாசிட்டிவ் பலன் கிடையாது. கேது திசை ராகு புத்திக்கு பாசிட்டிவ் பலன் கிடையாது. ஆனால் ராகு ஒரு வருடம் இப்போ கெடுதல் செய்யுதுன்னா அடுத்த குரு குரு புத்தி வரும். குரு புத்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாத காலம் இருக்கும். ஸோ இது வந்து பாசிட்டிவான பலன்கள் தருவார். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவான பலன்கள் தருவார். தனச்சேர்க்கை, திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வு. இப்போ அதாவது புதன் தசை பதினேழு வருட காலம் ஒரு தொழில் ஆரம்பித்து அதை நல்லா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கேது தசை வ வரும்போது அப்படியே முடக்க ஆரம்பிக்கும். சில டைம் இந்த குரு நல்ல ஃபேவரபுளாக நல்ல ஆட்சி உச்சம், இந்த நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று பதினொன்றாம் இடத்தில் இருந்து லக்கணத்துக்கு மூணு பதினொன்றில் ஆட்சி உச்சமாகி இருந்து, உதாரணத்துக்கு சுக்கிர லக்னத்துக்கு மூன்று ஆறிலும் குரு வந்து ஆட்சி பலம்தான். அதே வந்து பத்தாம் வீட்டில் பரவாயில்ல கேந்திரத்தில் உச்சமாவார். இதே வந்து மூன்றாம் பாவத்தில் எப்போ உச்சமாவார்? ரிஷப லக்னமாக இருந்தால் மூன்றில் உச்சமாவார். இந்த மாதிரியான விஷயங்கள். கன்னி லக்னமாக இருந்தால் பதினொன்றில் குரு உச்சமாவார். அவர்களுக்கு கேது தசை குரு புத்திலாம் நடக்கும்போது சர்ப்ளஸ் வெல்த்து, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கு, கேது குரு சேர்ந்திருந்தால் கோடீஸ்வர யோகம். அது எப்போ ஒர்க் அவுட் ஆகும்னா அந்த தசாபுத்தி காலங்களில் தான் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். அதுதான் இதோடைய அமைப்பு. இப்போ தசாபுத்தி காலங்களில் இந்த சர்ப்ளஸ் மணி, சர்ப்ளஸ் வெல்த், தனச்சேர்க்கை, அதே வந்து நல்ல செல்வாக்கான குடும்பத்திலிருந்து மனைவி, அதாவது லக்ஷ்மிகரம் வாய்ந்த லக்ஷ்மி யோகம் உள்ள மனைவி அமைவாள் அப்படின்னு திருமணம் ஆகும். திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான மனையாள் வந்து சேருவாங்க அப்படின்னு. அது மூலமாகவும் அவங்களுக்கு தன சேர்க்கை, பொருளாதார உயர்வு, முடங்கி கிடந்த பிஸ்னஸ் வந்து மேலே போகிறது, இதெல்லாமே அவர்களுக்கு அந்த பலாபலன்கள் வரும். இதுதான் வந்து இதோடைய பலன். அரு அரசு ஆதாயம், கவர்மெண்ட் ஹெல்ப்பு, அவங்க ஏதாவது லோன் அதெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அந்த ஹெல்ப்லாம் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த குருவுடைய பலன். இதில் வந்து இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் இன்னும் கெடுதல் பலன் அப்படின்னா இந்த சனி பகவான் கேதுல சனி புத்தி முடக்கிரும். அது நாம் ஏற்கனவே சொன்னோம். அது எந்த இடத்துல இருந்தாலும் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலுமே வந்து கேது தசை சனி புத்தி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மூன்று வருடம், ஸோ சாரி ஒரு வருடம் ஒரு வருடம் வந்து அந்த சனி புத்தி நடக்கும். ஸோ இங்கே இடம் முடிந்தது. ஸோ இங்கே நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். சே கேது தசை சனி புத்தி வந்து ஒரு வருடம் அது ஹோல் ஹோல்டிங் பீரியட் தான். அதில் நாம் எது நீங்கள் என்ன முயற்சித்தாலும் எதுவும் செய்ய முடியாது. அதே மாதிரி புதன் புத்தியும் அதே மாதிரி தான். புதன் புத்தியும் கெடுதல் பலன்கள் தான் செய்யும். அதில் வந்து என்னென்னா பதவி பறிபோகுதல், மெயினாக வந்து நல்லா வந்து ஒரு பதவியில் இருப்பாங்க. அந்த கேது புத்தி கடைசி கேது திசை கடைசி புதன் புத்தியில் பதவி பறி போயிடும், வேலை போயிடும், வேலையை இழந்துருவாங்க. அதே வந்து புத்திர சோகம், இருக்கிறதுலே கொடுமையான சோகம் ஒரு ஒரு மனிதனுக்கு கிரீஃப் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா புத்திர சோகம் தான். அது வந்து அந்த புதன் புத்தியில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புத்திரர்கள் யாராவது இருந்து அவர்களுக்கு ஏதாவது நோய் நொடியில் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்களே ஆனால் அந்த ஜாதகருக்கு தந்தைக்கு வந்து கேது தசை புதன் புத்தி நடக்கும்போது அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். எப்படி வந்து தாய் தந்தை அந்த சூரியன் சந்திரனுக்கு நாம் எடுத்தோம், அதே மாதிரி புதன் வந்து புத்திரர்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது துன்பம் நேரலாம், உயிருக்கு ஆபத்தோ அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி நினைத்தது செயல்படுத்த இடையா தடையாக இருக்கும். புத் புதன் வந்து புத்தி கிரகம். அப்போது கேது திசை புதன் புத்தியில் நம்ம ஐடியாஸ் என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இதுதான் வந்து இந்த பலாபலன்கள். மூன்று பதினொன்னில் இருந்தால் அதே கேது புதன் என்னுடைய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா கேது புதன் மூன்று பதினொன்னில் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் தடை தாமதங்களை செய்யும். அதுதான் வந்து புதன் கேதுனாவே பிரேக்கப்பு, இந்த லவ் ஃபெயிலியரு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாலிப வயது காலங்களில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தான் இந்த கேது திசை பலன்கள். இப்போ சில பேர்த்துக்கு வந்து கேது திசை ஓஹோ பலன்கள் தரும். அதுக்கு வந்து கா பிளானட்ரி பொசிஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகும்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலுமே வந்து மற்ற கிரக தசைகள் வரும்போது கொஞ்சம் அவ அவதிப்படும். கேது தசை மட்டும் நல்லா இருந்துட்டு போயிடும், மற்றதெல்லாம் சும்மா முடக்கி போடும். அதுதான் மேக்சிமம் கேது தசை ஒருவருக்கு வந்ததுன்னா அதை அனுபவித்து கழிப்பதே மிக சால சிறந்தது. எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு அப்படியே அந்த ஏழு வருட காலத்தை எப்படி ஓட்டுவது என்று அப்படியே கால விரயம் செய்து கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், வேறு ஆப்ஷன் இல்லை. இதில் வந்து ஒரு என்னுடைய உறவினர் ஒருவர் ஒருத்தர் வந்து ஜாதகம் படி இல்லை எனக்கு கேது தசை தான் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு ரொம்ப வந்து வாக்குவாதம் செய்தார். அப்படியா அப்படின்ட்டு ஓகே அவர் ஜாதகத்தை போய் போட்டு பார்க்கும்போது ஓகே கேது தசை ஒன்றும் இந்த மாதிரியான பிளான்டரி இந்த விதி விலக்கு காம்பினேஷனில் இல்லை இல்லை எனக்கு அதில் தான் பிஸ்னஸில் நிறையா பணம் வந்தது, நல்லா சம்பாரித்தேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அது நம்பிக்கை இல்லை, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, பட் ஆனால் வசதியான ஆள் தான் தெரியுது, ஆனால் இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள முடியல, ஜாதகத்தில் ஏதாவது தப்பு இருக்குமோ. அப்புறம் எல்லாம் சொல்லி பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் சொன்னார், பிஸ்னஸ் நேம் வந்து என்னுடைய மனைவி பேரில் இருக்குது அப்படின்னாரு. இதை முதல்லயே நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னா, ஏன்னா வந்து ஒருவர் அந்த பிஸ்னஸ் நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர்சி சர்டிஃபிகேட்டோ இல்லை இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸில் நீங்கள் டைரக்டர் டைரக்டர் அந்த இது வாங்கியிருந்தீங்கனாலும் யாருடைய பெயரில் தொழில் இருக்கிறதோ அவர்கள் ஜாதகம் தான் வேலை செய்யும். நிறைய பேர் வந்து மனைவி பேர்லையோ மகள் பேர்லையோ இல்லை புத்திரன் பேர்லையோ இது அவர்களுடைய மகன்கள் பேர்லையோ தொழில் வச்சுருப்பாங்க. இவங்க அதை நடத்திட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க யோகம்னு அவங்க நினைப்பாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய ஜாதக அமைப்பு படி தான் அது நடக்கும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜா ஹோரோஸ்கோப் படி தான் அவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் ஏற்படி தான் அந்த தொழிலோ இதெல்லாம் நடக்கும். அதே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகங்களும் அதில் பங்கு கொள்ளும். அந்த அது எல்லாமே கூட்டு பலனாகத்தான் வரும். ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட சந்தேகம் கேட்குறீங்க வாட்ஸ்அப்லேயே, சார் என்னுடைய ஜாதகம் மட்டும் அனுப்புனா போதுமா, இல்லை என்னுடைய மனைவி ஜாதகம் மட்டும் மனைவி ஜாதகம் அனுப்பணுமா அப்படின்னு. மனைவி ஜாதகம் எப்போ அனுப்பணும்னா, அவர்கள் பெயரில் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஏதாவது இருந்து ஜாயிண்ட் எம்டி ஜாயிண்ட் பார்ட்னராக இருந்தால், ஏதாவது தொழில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவர் ஜாதகத்தை அனுப்பலாம். இல்லை அவர்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் செக் பண்ணணும், உடல்நிலை, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, வேலையில் ஏதாவது பதவி உயர்வு அப்படின்னா அவர்கள் ஜாதகத்தை செக் பண்ண தான் தெரியும். கணவனுடைய ஜாதகத்தை செக் பண்ணால் தெரியாது. எப்படி வந்து பேன் கார்டில் அவர்கள் ஹஸ்பண்ட்ஸ் நம்பர் நேம் போடுவது இல்லையோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், ஸ்திரீ ஜாதகம், பிறப்பு, படிப்பு, யோகம், போகம், சந்தானம், சம்பத்து, குடும்பம், திருமணம், ஆயுள், லாபம், ஆரோக்கியம், விரயம் முதலிய எல்லா விஷயங்களையும் புருஷர்களுடைய ஜாதகத்தில் பார்ப்பது போலவே பெண்களுடைய ஜாதகத்திலும் பார்த்து பலனை சொல்ல வேண்டும். எனவே பொதுவாக ஜாதக பலன்கள் பார்ப்பதிலோ பலன் கூறுவதிலோ எவ்வித வித்தியாசமும் பாராட்ட வேண்டியதில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து ஸ்திரீ ஜாதகம் அப்படின்னா அது கொஞ்சம் இன்னும் நிறைய பாவங்கள்லாம் மாறும். இப்போ எட்டாம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானம், கணவனுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய பாவம், அதுதான் அதை பற்றிலாம் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. இது வந்து நான் இந்த பழைய குடும்ப ஜோதிடம் புஸ்தகம் தான். ஸோ இந்த புஸ்தகங்களோட லிங்க்கும் அனுப்புகிறேன். இந்த தசாபுத்திகள் பற்றின விவரங்கள் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் படிக்கிறவங்களுக்கு இந்த தசாபுத்தி சிந்தாமணி, இந்த சிஜி ராஜன், சி கோபால் ராஜன் அவர் எழுதுனது. இந்த இதில் கிரி டாட் ஐஎன் இதில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கும் தரேன், பை லிங்க்கு நீங்கள் வாங்கி படித்து கொள்ளுங்கள். ஸோ கேது தசை இதுதான். இது வந்து ஒரே லைனில் சொல்லணும்னா முடக்கு திசை தான் கேது திசை. இந்த டைமில் வந்து என்னென்ன வைண்ட் அப் பண்ண முடியுமோ, ஒரு அறுபது ஐம்பது வயது, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தைந்து வயது ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்து கேது தசை வருது அப்படின்னா என்னென்ன நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சேஃப்டி பண்ண முடியுமோ அதெல்லாம் சேஃப்டி பண்ணிவிட்டு நிம்மதியாக இருங்க. அந்த கேது முடிந்தவுடன் சுக்கிர தசை ஆரம்பிக்கும். சுக்கிரன் கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த கெடுதல் பலன்கள் அப்படியே இருபது வருஷத்துக்கு கண்டினியூ ஆகும். இந்த கேது கேதுவுடைய நட்சத்திரம் எத்தனாம் பாதத்தில் இருக்கிறது பொறுத்து. கேது நட்சத்திரத்தில் ம அஸ்வினி மகம் மூலம் நான்காம் பாதத்தில் சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் இந்த கேது தசை எப்படி முடக்குச்சோ அதே இருபது வருஷம் அப்படியே ப்ளஸ் இருபத்தி ஏழு வருடம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அதெல்லாம் ரொம்ப ரேர் காம்பினேஷன், எல்லாரும் ஜாதகத்திலும் அந்த மாதிரி அமைப்பு வராது. அதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்களை ஜோதிட ஆலோசனை பெற வேண்டும் எனில் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. எப்போ கான்டாக்ட் பண்ணுறேன், என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது போடுறேன். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி மேலும் நல்ல வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். நன்றி.